Hello friends, welcome to my channel. நம்ம ஹேர் க்ரோத்துக்கு நிறைய tips பார்த்துருக்கோம். நிறைய இதை கூட நீங்கள் ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. ரைஸ் வாட்டரோட Benefits வந்து எவ்வளோ மகத்தானதுன்னு நமக்கு தெரியும். அது ஹேர் க்ரோத்தை கம்மி பண்ணும், சாரி ஹேர் க்ரோத்தை அதிக பண்ணும், ஹேர் ஃபாலை கம்மி பண்ணும். அப்படிங்கும்போது அதை நம்ம பயன்படுத்துறது தப்பு இல்லையே. எனக்கு பயன்படுத்த நேரம் இல்லை அப்படின்னு சொல்லாதீங்க. 10 நிமிஷம் ஒரு நாளில் 10 நிமிஷம் உங்களுக்காக ஒதுக்குங்கன்னு சொன்னேன். அந்த இன்னொரு 10 நிமிஷமாக இதை எடுத்துக்கோங்க. வீக்கெண்ட் சண்டே லீவ் இருக்கும்போது இதை ட்ரை பண்ணுங்க. முடிஞ்சால் வாரத்துக்கு 3 நாள் அல்லது 2 நாள்னாச்சும் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களோட ஹேர் ஃபால் கம்மியாகி பேபி ஹேர் கட்டாயம் முளைக்கும். அதில் வந்து சந்தேகமே வேணாம். நீங்கள் ஹேர் க்ரோத்துக்கு நிறைய இது ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. இந்த ரைஸ் வாட்டர் வந்து அந்த காலத்தில் நம்ம பாட்டிங்க வந்து தலைக்கு குளிக்கிறதுக்கு கஞ்சி சீயக்காய் போட்டு குளித்தாங்க. அவங்களுக்கு அந்த பொடுகு தொந்தரவு எதுவுமே இல்லை, ஹேர் ஃபால் இருக்காது. நரை கூட கிரே ஹேர்ஸ் கூட அவங்களுக்கு லேட்டாக தான் வரும். ஆனால் இன்றைக்கி நமக்கே தெரியும், சொல்ல வேண்டாம் இல்லையா? சரி, வளவலன்னு வீடியோ பேசாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. நான் இதுக்கு எடுத்திருக்கிறது இது ரொம்ப பவர்ஃபுல்லானது. இதில் இன்னும் 2-3 இன்க்ரீடியன்ட், சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் சேர்க்கும்போது அது இன்னும் பவர்ஃபுல்லாக ஆகும். நான் இந்த அளவுக்கு ரைஸ் எடுத்திருக்கேன். அப்புறம் செம்பருத்தி பூக்கள் காஞ்சிருந்தாலும் சரி, ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் சரி, அதில் நடுவில் இருக்கும்ல அந்த மகரந்தம், இந்த மகரந்தத்தையும் காம்பையும் எடுத்துட்டு வெறும் இதழ்கள் மட்டும் வச்சுக்கோங்க. அதாவது இந்த மகரந்தத்தையும் செம்பருத்தி டீ குடித்தா எவ்வளோ எஃபெக்ட் தெரியுமா? பயங்கர எஃபெக்டிவாக ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைஞ்சது. செம்பருத்தி டீ நிறையா பேர் குடிக்கிறாங்க. அப்படியே எடுத்துக்கலாம், நீங்கள் தலைக்கும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி இதையும் காம்பையும் நீக்கிட்டு எடுத்துக்கோங்க. கூட செம்பருத்தி இலைகள், அப்புறம் நெல்லிக்காய். நெல்லிக்காய் இன்றைக்கி எல்லாருமே வாங்குகிறோம் Amla ஜூஸ் குடிக்கிறதுக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒன்று ஒன்றும் நடுவில் நான் டிப்ஸ் சொல்லிகிட்டே வருவேன். இந்த ஏபிசி ஜூஸ்ன்னு குடிக்கிறீங்க பாருங்கள், ஆப்பிள், பீட்ரூட், கேரட் போட்டு. ஆப்பிள் தான் போடணுமா? அதோட அதிக சத்துக்கள் நிறைந்த இந்த ஆம்லாவை அதில் சேர்த்து குடிச்சு பார்க்கலாம்ல. ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ காஸ்ட்லியான ஆப்பிளோட ஈஸியாக கிடைக்கிற நம்மளோட கூஸ்பெரி எவ்வளோ நல்லது இல்லையா? எடுத்துக்கோங்க. நெல்லிக்காய் காஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, அதோட பலன் இருக்க தான் செய்யும். இல்லை நெல்லி வத்தல் கிடைச்சாலும், நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கிற நெல்லி வத்தல் கிடைச்சாலும் எடுத்துக்கோங்க. கருஞ்சீரகம், மரணத்தை தவிர அனைத்தையும் தடுத்து நிறுத்தும் கருஞ்சீரகம். வெந்தயம், வெந்தய பேக் எவ்வளோ ஒரு பயனுள்ளது தெரியுமா? அதுக்குன்னே நான் வந்து ஸ்ரீ ஸ்மார்ட் வேல ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அந்த லிங்க் உங்களுக்கு கொடுக்குறேன். இவ்வளோதான் ரைஸ். உங்களுக்கு இப்போ நான் இன்னொன்று சொல்கிறேன். உங்களால் வடிக்க முடியல, எனக்கு வடிக்க தெரியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி இந்த கப்புக்கு தண்ணி எடுத்து அதோட அதிகமாக தண்ணி வைங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணி வச்சுருக்கேன். அதில் இந்த பொருட்கள்லாம் போட்டு குக்கரில் ஒரு 5-6 விசில் எடுத்துட்டு அதை ஆற வச்சுட்டு அப்படியே வடிச்சுக்கோங்க. எப்படி செய்யறதுன்னு சொல்கிறேன். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க பொருட்கள்லாம் சேர்க்க போகிறோம். செம்பருத்தி, செம்பருத்தி இலை, நெல்லிக்காய், வெந்தயம், கருஞ்சீரகம். கிராம்பு போட்டுக்கிட்டிங்கன்னா கூட அது ஹேர் க்ரோத்தை ஸ்டிமுலேட் பண்ணி பேபி ஹேரை வளர வைக்கும். இதை நம்ம இப்போ குக்கரில் வச்சு சவுண்ட் விட்டு எப்படி வடிக்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ குக்கரில் தண்ணி வச்சு நம்ம எப்பயும் இந்த தட்டு எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னே நிறைய பேருக்கு தெரியாமே வச்சுருக்காங்க. சாரி, தெரிஞ்சிருந்தால் நான் யாரையும் தப்பாக சொல்லலை, தெரியாதவங்களுக்கு இது ஒரு டிப்பாக இருக்கட்டும்னு நான் சொல்கிறேன். இது வந்து நம்ம சம்டைம்ஸ் உள்ளார தண்ணி வைக்கும்போது தண்ணி கம்மியாக வச்சிட்டோம்னா குக்கர் தண்ணி இல்லாமல் கரிஞ்சு போகும். சிலவங்க பாத்திரத்தில் வச்சு ரீஹீட் பண்ணுவாங்க, வெஜ்ஜீஸ்லாம் ஸ்டீம் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து இந்த இடத்துல நம்ம தண்ணியோட லெவல் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கணும்ல. இந்த தட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சிங்கன்னா அது கரெக்டாக இருக்குங்கிறதுக்காக அதுக்கு தான் சொன்னேன். இப்போ இந்த பாத்திரத்தை உள்ளார வச்சு ஒரு 3-4 விசில் விட்டு எடுத்திங்கனாலும் நம்ம எக்ஸஸ் வாட்டர் இருக்கிறது அது வந்து நம்மளுக்கு கஞ்சியாக கிடைக்கும். அதை வடிகட்டி நம்ம தலைக்கு அப்ளை பண்ணலாம். இப்போ நம்ம இந்த குக்கர் மூடி வச்சு ஒரு 3 விசில் எடுத்துட்டு எப்படி அதை வடிகட்டுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
இப்போ மூணாவது சவுண்ட் வந்துருச்சு. நான் இதை இப்போ நிறுத்திடுறேன்.
தூக்கம் கூட வருதா?
இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி இந்த பாத்திரத்தை எடுத்துடலாம். இப்போ சூடாக இருக்குது. இப்போ எதுவும் பண்ண வேணாம். இது மேலே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம எப்படி வடிகட்டி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்மளோட அந்த ரைஸ் வாட்டர் ரெடி ஆயிடுச்சு பாருங்க, ஆறிடுச்சு. நம்மளுக்கு கொதிக்க இருக்கும்போது, சூடாக இருக்கும்போது தான் நம்மளால் வடிகட்ட முடியாது. இப்படி எடுத்துட்டு ஆறுனதுக்கு அப்புறம் ஏதாவது ஒரு கண்டெய்னரில் இப்படி வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதை ஃப்ரிட்ஜில் ஒரு வாரம் 10 நாள் வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு 1 வீக்கில் இதை யூஸ் பண்ணிடுங்க. நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணுற ஷாம்பில் கூட இதை கலந்து தடவிக்கிட்டிங்கன்னா அதில் இருக்க கெமிக்கலோட இது கம்மியாகும். நல்லா தலைக்கு மசாஜ் பண்ணி ஹேர் வாஷ் பண்ணிங்கன்னா உங்களோட ஹேர் ஃபால் கம்மியாகி புதுசாக பேபி ஹேர் வளர ஆரம்பிக்கும். இது உங்களுக்கு வேஸ்டாக்க வேணாம்னு நினச்சிங்கன்னா நல்ல பேஸ்ட் மாதிரி பண்ணி ஒரு மிக்சி இதில் போட்டு கிரைண்ட் பண்ணி தலையில் ஒரு பேக் மாதிரி கூட போட்டுக்கலாம். இதுவும் நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். இந்த ரைஸ் வாட்டர், இந்த பேக் வந்து ஷுவராக உங்கள் முடி திக்காகவும் லென்த்தியாகவும் வளர்கிறதுக்கு உதவும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி எப்பயும் போல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.